கோயில் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. என்ன இந்த கோயில் நல்லா இருக்கு. பேக்ரவுண்டும் சூப்பராக இருக்கு. நான் வந்தேன், நல்லா சாமி கும்பிட்டேன், செம்மையாக கும்பிட்டாச்சு. வயல் வாழ்க்கை பார்த்தாச்சு, முருகரையும் கும்பிட்டாச்சு. என்ன ஒன்று, தட்சிணாமூர்த்தி சாமி நல்லா கும்பிட்டேன். கும்பிட்டு இப்போ கீழே போகிறேன். கீழே போயிட்டு எங்கள் அப்பா முருகரை பார்த்துட்டு பாருங்க, நல்லா இருக்கா? நல்லா இருக்குங்க, மனசுக்கு திருப்தியாக இருக்கு. ஒரு கோல்ட் கலர் பிள்ளையார் இருக்காங்க. கோல்ட் கலர்ல இருக்காரா? கோல்டு இல்லை, கோல்டு கலர் பார்த்துக்கங்க. ஓகே, இப்போ நான் கீழே போய் என் முருகரை காமிக்கிறேன் உங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் எல்லாருக்குமே ஒரு சொந்தம் தான், எனக்கு மட்டும் இல்லை. எனக்கு இன்னைக்கு எங்கிட்டாவது ஒரு கோயிலுக்கு போகணுன்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஆடி வெள்ளியா இருக்கு. ஈவினிங் எப்போதும் போவோம், எல்லா கோயில் எல்லா கோயிலுக்கும் ஈவினிங் எப்போதுமே போவோம். அது மாதிரி இன்னைக்கும் போகலான் இருந்தோம். சரி இருக்கட்டும், செட்டிக்குளம் போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். அப்புறம் தான் தோணுச்சு, இது வந்து கீழப்பழனி பாலதண்டாயுதபாணி கோயில், குமுளூர். நாங்கள் என் பொண்ணை ஸ்கூலில் விடுறதுக்காண்டி வந்திருந்தேன். அப்படியே வந்து சாமியும் கும்பிட்டேன். நல்லா இருக்கு. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். எப்படி சொல்கிறது, இந்த காற்றோட சத்தம் வந்து சல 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 சலன்னு யாரோ பின்னாடி வர மாதிரி கேட்குதுங்க. நான் எங்கள் அப்பா பின்னாடி வராருன்ட்டே வரேங்க, என் கூடயே வராருன்னு நான் வரேன். எந்த கோயிலுக்கு போனாலும் சாமியை தொட்டு கும்பிடலாம் கொஞ்சம்.